மகர ராசிக்காரங்களுக்கு செவ்வாய் பெயர்ச்சி மிக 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 சிறப்பை தரும். ஒரு திருப்பு முனையை வந்து ஏற்படுத்த போகிறது. ராசியை நேராக செவ்வாய் பார்ப்பது மிகப்பெரிய ராஜயோகத்தை தரும். மகர ராசிக்காரங்களுக்கு செவ்வாயுடைய பார்வை கட்டாயம் நன்மைகளை வந்து தரும். 10ஆம் இடத்தை 4ஆம் பார்வையாக பார்ப்பது நல்லது. வியாபார யுத்திகளை வந்து மேலோட்டமாகும். ராசிக்கு 2ல் இருந்துகிட்டு ராகு பண்ணிட்டு இருக்க அனைத்து விதமான தொல்லைகளையும் இந்த செவ்வாயுடைய 8ஆம் பார்வை வந்து உங்களுக்கு நிவர்த்தி செய்யும். ராகு பிளஸ் சனி இது ரெண்டும் என்ன செய்யும் அப்படின்னா, எந்த வார்த்தை சொன்னாலும் அதை காப்பாற்ற விடாது. அதுவும் ஏழரை சனி வேற இன்னும் கொஞ்சம் நடந்துகிட்டே இருக்குது. அப்ப அந்த சொன்ன வார்த்தையை காப்பாற்ற முடியாத விஷயங்களுக்கு சிறு சிறு தொந்தரவு தொல்லைகள், எந்த ஒரு பார்வையும் முழுமையாக நன்மையும் முழுமையாக தீமையும் செய்திடாது. Amman Arul TV நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் ஜோதிடர் வள்ளலார் ஆர் ஸ்ரீரங்கராஜன். நம்ம இப்ப என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, மகர ராசிக்காரங்களுக்கு இந்த செவ்வாய் பெயர்ச்சி எப்படி இருக்க போகுது அப்படிங்கிறத நம்ம பார்க்க போறோம். மகரம் அப்படின்னாலே அது நகரத்தில் வாழணும், நகரத்தில் வாழணும் அப்படின்ற எண்ணம் கொண்ட ராசி இந்த மகர ராசி. மகர ராசிக்காரங்களுக்கு இந்த செவ்வாய் பெயர்ச்சி மிக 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 சிறப்பை தரும். ஒரு திருப்பு முனையை வந்து ஏற்படுத்த போகிறது அப்படிங்கிறதான் இந்த செவ்வாய் பெயர்ச்சியுடைய பலன். செவ்வாய் 6வது வீட்டுல இருந்து 7ஆம் இடத்துக்கு வரப்போறாங்க. 7க்கு வந்தால் நேராக உங்களுடைய ராசியை வந்து செவ்வாய் பார்க்க போறாங்க. ராசியை நேராக செவ்வாய் பார்ப்பது மிகப்பெரிய ராஜயோகத்தை தரும். செவ்வாய் மகர ராசிக்கு அவர் வந்து பாதகாதிபதி. லக்னமாக இருந்தால் மகர லக்னத்துக்கு பாதகாதிபதி செவ்வாயுடைய பார்வை அவ்வளவு சிறப்பை தராது. மகர ராசிக்காரங்களுக்கு செவ்வாயுடைய பார்வை கட்டாயம் நன்மைகளை வந்து தரும். எப்ப இந்த செவ்வாய் பெயர்ச்சி ஆக போகிறது? ஏப்ரல் 7ஆம் தேதியிலிருந்து ஜூன் 8ஆம் தேதி வரைக்கும் உங்களுக்கு இந்த செவ்வாய் பெயர்ச்சி உங்களுடைய ராசியை நேரடியாக 7ஆம் பார்வையா பார்த்துட்டு இருக்க போறாங்க. சரி, இந்த ராசிக்கு 7ஆம் இடத்துல செவ்வாய் இருந்து வேற எங்கெங்கெல்லாம் பார்க்க போறாங்க, எங்கெங்கெல்லாம் பார்க்கறது நமக்கு நன்மைகளை செய்யும் அப்படின்னா, நம்ம ராசியை பார்க்குறாங்க, ராசிக்கு 2ஆம் இடத்தை பார்க்குறாங்க, ராசிக்கு 10ஆம் இடத்தை பார்க்குறாங்க. இந்த செவ்வாய் ராசிக்கு 10ஆம் இடத்தை 4ஆம் பார்வையாக பார்ப்பது நல்லது. 10ஆம் இடம் அப்படிங்கிறது தொழில் ஸ்தானம். அப்ப தொழில் ஸ்தானமான துலாம் ராசியை செவ்வாய் பார்ப்பது வியாபார யுத்திகளை வந்து மேலோட்டமாகும். ஒரு தொழில் பண்ணிட்டு இருக்கவங்களுக்கு இன்னொரு தொழில் செய்தால் என்ன, இன்னொரு தொழில் செய்தால் நம்ம லாபத்தை பெருக்கிக் கொள்ளலாமே அப்படிங்கிற ஆர்வம் எண்ணத்தை வந்து அதிகமா தூண்டிக்கிட்டே இருக்கும். அதனால செகண்ட் பிஸ்னஸ்க்கான ஐடியா இருக்கிறவங்க அந்த மாதிரியான விஷயங்களை இப்போக்கி முயற்சி செய்யறது ரொம்ப நன்மையான செயல் விஷயங்களை வந்து உங்களுக்கு செய்யும் அப்படிங்கிறது. அடுத்து ஏழாம் பார்வையாக உங்களுடைய ராசியை வந்து செவ்வாய் பார்க்க போறாங்க. இந்த ராசியை செவ்வாய் பார்ப்பது நல்லதா அப்படின்னா வீர பராக்கிரமமான செயல் விஷயங்களை செய்ய தூண்டும். எல்லா விதமான விஷயங்களையும் போட்டி, அனைத்து போட்டிகளையும் வெற்றி கொடுக்கும். போராடி அனைத்து விஷயங்களையும் ஜெயிக்கக்கூடிய வாய்ப்புகளை வந்து உங்களுக்கு ஏற்படுத்தி தரும். உங்களுக்கு ராசிக்கு ரெண்டில் இருந்துக்கிட்டு ராகு பண்ணிட்டு இருக்க அனைத்து விதமான தொல்லைகளையும் இந்த செவ்வாயுடைய எட்டாம் பார்வை வந்து உங்களுக்கு நிவர்த்தி செய்யும் அப்படின்றாங்க. இந்த ராசிக்கு ரெண்டுல இருக்கிற ராகு பிளஸ் சனி இது ரெண்டும் என்ன செய்யும் அப்படின்னா எந்த வார்த்தை சொன்னாலும் அதை காப்பாற்ற விடாது. அதுவும் ஏழரை சனி வேற இன்னும் கொஞ்சம் நடந்துகிட்டே இருக்குது. 2026 பிப்ரவரி வரைக்கும் வாக்கிய பஞ்சாங்கப்படி உங்களுக்கு அந்த ஏழரை சனியின் குறை இருக்குது. அப்ப அந்த சொன்ன வார்த்தையை காப்பாற்ற முடியாத விஷயங்களுக்கு இந்த செவ்வாயுடைய பார்வை என்ன செய்யும் அப்படின்னா என்ன முயற்சி செய்தாவது அவருக்கு சொன்ன வார்த்தையை நம்ம காப்பாற்றி கொடுத்துடணும் அப்படின்னு வீர பராக்கிரம செயலெல்லாம் செஞ்சு அதை தூக்கி இதுல போட்டு இதை தூக்கி அதில் போட்டு என்னமாவது ஒன்றை செய்து அந்த சொன்ன வாக்கை காப்பாற்றி விடணும் அப்படிங்கிற அதிதீவிர போராட்டமான செயல் விஷயங்களை வந்து உங்களுக்கு வந்து கொடுக்கும் அப்படிங்கிறதான் இப்ப நடக்கக்கூடிய இந்த செவ்வாயுடைய பெயர்ச்சியால் உங்களுக்கு ஏற்படக்கூடிய பலன்கள். அந்த செவ்வாய் உங்க ராசியை பார்ப்பதால் வேற எதுவும் தீங்கான செயல் விஷயங்கள் செய்யுமா அப்படின்னா செவ்வாயினாலே கூரிய ஆயுதங்களால் தொல்லை அப்படிங்கிறது ஒரு விதி. செவ்வாய் மின்சார உபகரணங்களால் தொல்லை, செவ்வாய் வாகனங்களால் தொல்லை. இப்ப வாகனம் வச்சிருக்கவங்க வாகனங்கள் மீதான விஷயங்களை செலவுகள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் உண்டு. இன்சூரன்ஸ் மிகச்சரியா பார்த்து நீங்க ரினியூவல் பண்ணிடணும். இல்லாட்டி ஏதேனும் ஒரு டிராபிக் போலீஸ் கிட்ட மாட்டிக்கிட்டு அதுக்காக நீங்க ஃபைன் கட்டக்கூடிய நிலைமைகள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகளை தருமா? கட்டாயம் தருவதற்கான வாய்ப்புகள் உண்டு. முன்கூட்டியே உங்களுடைய ரினியூவல் டேட் கரெக்டா, இன்சூரன்ஸ் டேட் எக்ஸ்பைரி ஆயிட்டதா, எல்லாம் கரெக்டா இருக்கா, எல்லாத்தையும் பார்த்துட்டு உங்களுடைய வாகனங்களை வெளியில் எடுப்பது ரொம்ப நன்மையான செயல் விஷயங்களை செய்யும். நீங்கள் ஓசி வாகன பயணங்களை குறைச்சிக்கணும். உங்கள் வாகனத்தை அடுத்தவங்களுக்கு ஓசி தருவதை கட்டாயம் குறைத்துக் கொள்ளணும் அப்படின்னு இருக்குது. இயந்திரங்கள் மிஷினரி, மிஷினோடு சம்பந்தப்பட்ட இடங்கள்ல வேலை செய்பவர்கள் வேலையில் கவனமாக இருக்க வேண்டும். அதுவும் கூரிய ஆயுதங்களோடு கத்திரிக்கோலை வச்சுட்டு வேலை செய்யக்கூடிய டைலர், அறுவை சிகிச்சை செய்யக்கூடிய டாக்டர், விறகு வெட்டக்கூடிய கோடாரி வைத்துக் கொண்டு செய்யக்கூடியவர்கள், விவசாயம் சார்ந்த தொழில் செய்யக்கூடியவர்கள், மண்வெட்டி வைத்து பயன்படுத்தக்கூடியவர்கள், அந்த வாகனங்களை ஆயுதங்களை கையாளும் போது மிக கவனமாக கையாளணும். அது மூலமாக இந்த செவ்வாய் நேரடியாக ராசியை பார்க்கக்கூடியதனால் ஏற்படக்கூடிய சிறு சிறு தொந்தரவு தொல்லைகள், எந்த ஒரு பார்வையும் முழுமையாக நன்மையும் முழுமையாக தீமையும் செய்திடாது அப்படிங்கிற நம்ம மனசுல நினைச்சுக்கணும். நன்மையான செயல்களையும் நம்ம சொல்லியாச்சு, தீமையான செயல்களையும் சொல்லியாச்சு. இது ரெண்டையுமே இந்த செவ்வாயுடைய பார்வை செய்யும். அதை நம்ம கவனமாக கையாண்டால் தீமையிலிருந்து விடுதலை அடைந்து நன்மையான விஷயங்களிலிருந்து நோக்கி போகலாம். உங்களுடைய ராசி மகர ராசி, மகரம் சனியுடைய ராசி, செவ்வாய் சனி மிகப்பெரிய பாவர்கள். ரெண்டு பாவர்களும் தொடர்பு கொண்டு பார்வையால் பார்த்து கொள்ளக்கூடிய அந்த காலகட்டத்தில் மிக கவனமாக இருந்தால் நாம இந்த எதிரான விஷயங்களை கூட நன்மையாக நீங்க மாற்றிக்கொள்ளலாம் அப்படிங்கிற எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. உங்களுடைய ராசியில் இருக்கக்கூடிய உத்ராடம் 2, 3, 4ஆம் பாதம், திருவோணம் 1 2 3, அவிட்டம் 1 2 இந்த 9 பாதத்தை சேர்ந்தவங்களுக்கும் திருவோண நட்சத்திரத்தில் பிறந்த வியாபாரிகளுக்கு மிகச்சிறந்த நற்பலங்களையும் விவசாயிகளுக்கு மிகச்சிறந்த நற்பலங்களையும் செய்யும். உத்திராட நட்சத்திரத்தில் பிறந்த அரசு வேலை செய்து கொண்டிருக்கிறவங்களுக்கு வேலையில் பதவி உயர்வு இந்த மாதிரியான மாற்றங்களை வந்து ஏற்படுத்தி தரும். அவிட்ட நட்சத்திரத்தில் பிறந்த ரியல் எஸ்டேட் செய்யக்கூடிய தொழில், கட்டிடம், பொறியியல் துறை சார்ந்த தொழில் செய்கிறவங்களுக்கு மிக நன்மையான பலன் விஷயங்களை வந்து இந்த செவ்வாயுடைய பெயர்ச்சி உங்களுக்கு வந்து ஏற்படுத்தும். உங்களுடைய பிறப்பு ஜாதகத்தில் இருக்கக்கூடிய லக்ன பலனை பொறுத்தே மற்ற பலன்களுடைய ஏற்ற இறக்கங்கள் நடைபெறும். உங்களுடைய சொந்த ஜாதகத்தில் இருக்கக்கூடிய நடக்கக்கூடிய தசாபுத்தி பலனை பொறுத்தும் பலனுடைய மாற்றங்கள் கொஞ்சம் ஏற்படும். உங்களுடைய சொந்த ஜாதகத்தில் இருக்கக்கூடிய சந்தேகங்களை தெரிந்து கொள்ள வீடியோவின் கீழே வருகின்ற ஜோதிடரின் தொலைபேசி எண்ணில் தொடர்பு கொண்டு உங்களுடைய சந்தேகங்களை நேராகவோ தொலைபேசி மூலமாக தெரிந்து கொள்ளலாம். நன்றி.